ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியம்ங்கிற இந்த தொடரில் நாம் இதுவரை 50 வாக்கியங்கள் பார்த்திருக்கிறோம். இன்னைக்கு 51வது வாக்கியமாக இங்கு உண்டு என்றேனோ பிரகலாதனை போலே அப்படிங்கிற வாக்கியத்தை பார்க்க போகிறோம். இந்த தொடரில் நாம் பார்த்து வர நிகழ்ச்சி என்னன்னா, 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் ராமானுஜ மாமுனி தன்னுடைய சிஷ்யர்களோட திருக்கோளூர் அப்படிங்கிற வைணவ திவ்ய தேசத்துக்குள்ள, வைத்தமாநிதி பெருமாள் வீற்றிருக்கக்கூடிய அந்த திவ்ய தேசத்துக்குள்ள அவர் வரும்பொழுது அந்த ஊரை சேர்ந்த ஒரு பெண்மணி ஊரை விட்டு வெளியில போறாங்க. அப்படி அவங்க வெளியில போகும்பொழுது ராமானுஜர் அவரை பார்த்து, எல்லோருக்கும் புகும் ஊராய் இருக்க உனக்கு மட்டும் ஏன் போகும் ஊராய் இருக்கிறது அப்படின்னு கேட்கிறார். இதற்கான முகாந்திரம் நம்மாழ்வாருடைய பாசுரம். நம்மாழ்வார் சொல்லும் பொழுது என் இளமான் புகும்பூர் திருக்கோளூரே அப்படின்னு சொல்லுகிறார். நம்மாழ்வார் அவர் வீற்றிருந்த புளிய மரத்தடியை விட்டு வேற எங்கேயுமே போகாத அந்த நம்மாழ்வார் தன்னை பெண்ணாக பாவித்து கொண்டு எம்பெருமான் மேலே காதல் கொண்டு இருக்கும் பொழுது காதல்னால் அந்த பொண்ணு வீட்டை விட்டு எங்கே போறாளாம்? திருக்கோளூருக்கு போறாளாம். இதை யாரு சொல்றா? நம்மாழ்வார் தாயாக இருந்து அந்த காதல் வயப்பட்ட பொண்ணு போகிறதா சொல்றார். அதை வைத்து கொண்டு ராமானுஜர் கேட்கிறார், எல்லாருக்கும் புகும் ஊராய் இருக்க உனக்கு மட்டும் ஏம்மா போகும் ஊராய் இருக்கு அப்படின்னு சொல்ல, உங்களை போன்ற தவசிரேஷ்டர்கள் ஆசிரியர்கள்லாம் வந்து திருக்கோளூருக்கு வரணும், என்னை போன்ற ஒருத்தர் ஒன்றுத்துக்கும் உதவாதவர், எதுவுமே செய்யாத ஒருவர் இந்த திருக்கோளூரில் இருந்தா என்ன, வேற எந்த ஊரில் இருந்தா என்ன என்று சொல்லி ஒரு இப்படி வாக்கியங்களாக பல ரகசியங்களை தத்துவங்களை சொல்லி வருகிறார். அதில் இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கிறது பிரகலாதனுடைய தத்துவம். பிரகலாதனுடைய இந்த சரிதத்தில் தான் இங்கு உண்டு என்றேனோ பிரகலாதனை போல அப்படிங்கிற இந்த வாக்கியத்தை சொல்ற. இதற்கு நம்ம ஹிரண்யகசிபுவை தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு அவசியம் ஏற்படுகிறது. ஹிரண்யகசிபு பயங்கர தபஸ்வி. அவனுடைய தவத்தினால நிறைய வரங்களை வாங்கி வைத்திருக்கான். பிரம்மனிடமும் சிவனிடமும் நிறைய வரங்களை வாங்கி குமித்திருக்கிறான். அவனுடைய வரங்களாலேயும் அதனுடைய சக்திகளாலேயுமே அவன் மேற்கொண்டு மேற்கொண்டு போர் தொடுத்து பல்வேறு ராஜ்யங்களையும் அவன் வந்து அடக்கி ஆண்டு கொண்டு வந்தான். அவனுக்கு பொழுது போகலைன்னா நீராடுறதுக்கு கடல்ல இறங்குவானான். சமுத்திரம் வந்து அவனுக்கு கால் முட்டளவுக்கு தான் இருக்குமா. அவன் அந்த சமுத்திரத்தை கடந்து போய் உலகத்துக்கெல்லாம் அப்பால் இருக்கக்கூடிய சமுத்திரத்தில் நீராடுவானாம். அவ்வளவு செல்வாக்கு அவனுக்கு இருந்தது.
இந்த ஈரேழு லோகத்திலையும் அவனுடைய செல்வாக்கு இருந்ததுன்னு சொல்கிற அளவுக்கு இருந்தது. இந்திரலோகத்தை கைப்பற்றி இந்திரனுடைய பதவியை பறித்து கொண்டு அவனை ஓட விட்டு இவன் ஆட்சி நடத்தி வந்தான். அவனுடைய இருமாப்புக்கு அளவே கிடையாது. எல்லா இடத்துலையும் என்னோட ராஜ்யம்தான் நடக்கிறது, நான் சொன்னபடி தான் நடக்கிறதுன்னு. இப்படியெல்லாம் செய்த இவனுக்கு ஒரு எதிரி. அந்த எதிரி யாருன்னா மகாவிஷ்ணு. ஏன் அவனுக்கு அப்படி மகாவிஷ்ணு எதிரியானார்னா, இவனுடைய சகோதரன் இரண்யாட்சன்னு ஒரு அசுரன். இந்த இரண்யாட்சன்கிற அசுரன் என்ன பண்ணினா அப்படின்னா, ஒரு முறை பூமியை பாயாக சுருட்டி கொண்டு போனான். அப்போதான் வராக அவதாரம் எடுத்து அவனை வீழ்த்தி இந்த வையத்தை மீட்டெடுத்தார் எம்பெருமான். இதனால தன்னுடைய சகோதரனாகிய இரண்யாட்சனை கொன்றதுனால இவனுக்கு மகாவிஷ்ணு மேல தீராத பகை. இது ஒரு பக்கம் இருக்க, தனக்கு செல்வம் செழிக்க செழிக்க தன்னுடைய செல்வாக்கு அதிகரிக்க தன்னை விட்டா வேற யாருமே கிடையாது அப்படிங்கிற ஒரு மமதை இந்த ஹிரண்யகசிபுக்கு, பொன்னனுக்கு வந்து சேர்ந்தது. இதனால என்ன பண்ணினான்னா, எல்லாரும் தன்னையே வழிபடணும்னு அவன் உத்தரவிட்டான். அதாவது வேதம் ஓதி வேள்விகள் நடத்துகிறப்போ கூட அந்த வேத முதல் பொருளாகிய திருமாலுக்கு செலுத்தாம ஹிரண்ய கசிப்புக்கு தான் இந்த வேதத்தினுடைய ஆகுதியை அளிக்கணும்னு கட்டளையிட்டான். இன்னும் போக போக என்னாச்சுன்னா, அவனுடைய ஆட்சிக்கு உட்பட்ட பாடசாலைகள் எல்லாமே இவனைத்தான் ஓத வேண்டும், இவனுடைய நாமத்தை தான் ஜபிக்க வேண்டும் அப்படிங்கிற அளவுக்கு அவனுடைய அசுர ஆட்சி நடைபெற்று வந்தது. அந்த காலகட்டத்தில் தான் பிரகலாதன் பிறக்கிறான். இந்த பிரகலாதன் அவன் தாயோட கருவில் இருக்கும் பொழுதே நாரத முனிவரிடம் பாடம் கேட்டவன். இந்த நாரத முனி எவ்வளவு பக்தியில சிரேஷ்டரோ அந்த அளவுக்கு பிரகலாதனும் பக்தியில சிரேஷ்டனாக இருந்து வரக்கூடியவன். ஏன்னா இவன் கருவிலேயே எட்டெழுத்து மந்திரத்தை கேட்டு வளர்ந்து வந்தவன். அப்படி நாரத முனிவர் ஒவ்வொரு நாளும் பாகவத புராண கதைகள் எல்லாம் சொல்ல சொல்ல அதை கேட்டு அந்த எம்பெருமானுடைய திருநாமத்தையே கேட்டு வளர்ந்தவன் இந்த பிரகலாதன். அறிஞரின் அறிஞன் அப்படின்னு அவனை பற்றி சொல்லும் பொழுது கம்பன் சொல்லுவான், அறிஞரின் அறிஞனா பாலனா இருக்கும் போதே இந்த பிரகலாதனுக்கு அப்படி ஒரு மேதாவிலாசம் பொருந்தியவனாக அவன் இருந்தான் இந்த பிரகலாதன். அப்படிப்பட்ட குழந்தை ஒரு பள்ளிக்கு 5 வயது ஆனதும் ஹிரண்யன் அவனை வந்து பள்ளிக்கு அனுப்புகிறான். பாடசாலைக்கு போகிறான். பாடசாலையில் சக மாணவர்கள் போலவே அன்னைக்கு காலகட்டத்தில் அரசனுடைய மகனாக இருந்தாலும் பாடசாலைக்கு போய் அந்த குருகுல வாசத்தில் ஆசிரியர் சொல்கிறத கேட்டு படிக்கணும் அப்படிங்கிறது தான் முறை. அப்படி இவனும் பாடசாலைக்கு போனால் சக மாணவர்கள் எல்லாரும் இருந்தார்கள். எல்லாரையும் பார்க்குறான். எல்லாரும் காலையில் பாடம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் கடவுள் வாழ்த்து மாதிரி தெய்வப்பா பாடும் பொழுது எல்லாரும் எழுந்து ஓம் ஹிரண்யாய நமகன்னு சொல்ல பிரகலாதனுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அவன் மட்டும் ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு சொல்லுறான். அவனுடைய ஆசிரியர் எவ்வளவோ சொல்லியும் அவன் ஓம் நமோ நாராயணாய தான் சொல்லுவேங்கிறானே தவிர மாற்றிக்க மாட்டான். எம்பெருமான் திருமாலையல்லால் நான் வேற யாரையும் தொழேன், அவர் தான் இந்த வேதத்துக்கு முதல்வன் எல்லாம் இவன் பிரகலாதன் சொல்லறான். வாத்தியாருக்கு பயம் ஏற்பட்டது. நாம் இப்படி செஞ்சால் ஹிரண்யனுடைய கோபத்துக்கு ஆளாவோமே அப்படிங்கிறதுனால அவனுக்கு தகவல் அனுப்புகிறான். இந்த தகவல் போய் சேர்ந்த மாத்திரத்தில் இப்போ சாதாரணமாக குழந்தை ஸ்கூலுக்கு போயிட்டு வர மாதிரி பிரகலாதன் அவனுடைய பாடசாலையிலிருந்து வீட்டுக்கு திரும்புகிறான். வந்த செல்ல மகனை அப்படியே ஹிரண்யன் எடுத்து அள்ளி அணைத்து அவன் மடியில் உட்காந்துட்டு இன்னைக்கு என்ன நீ கத்துண்ட அப்படின்னு கேட்டான். ரொம்ப சந்தோஷத்தில் கேட்குறான். ஏன்னா அவன் வந்து ஓம் ஹிரண்யாய நமகான்னு சொல்ல போகிறான்னு அவன் சொல்கிறான். ஓம் நமோ நாராயணாயன்னு சொல்கிறான். இவனுக்கு தூக்கி வாரி போட்டது. பாரெல்லாம் தன்னோட பேரை சொல்லும் பொழுது தன்னுடைய மகன் மட்டும் தன்னுடைய பரம வைரியான எதிரியான திருமாலோட பேரை சொல்கிறான் அப்படின்னதும் இவனுக்கு ரொம்ப கோபம் ஏற்பட்டது. இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, ஆசிரியர் என்ன சொல்லி கொடுத்தாருன்னு ஆசிரியர் அழைக்க ஆசிரியரும் நடந்ததை சொல்ல இப்படியெல்லாம் பண்ணால் சரியாக வராதுன்னு அவனை கண்டிக்கிறான். கண்டிச்சாலும் அவனிடம் எந்த மாற்றமும் இல்லை. அவனுக்கே உள்ள அசுர அரக்க ஆலோசகர்களை கூப்பிட்டு இந்த குழந்தையை மிரட்டி உருட்டி எப்படியாவது இவனை என்னுடைய பேரை சொல்ல வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லறான். இதனால ஒவ்வொரு படியாக ஹோலிகாவை வரவழைக்கிறான். ஒவ்வொருத்தராக வந்து அவர்களால் எப்படியெல்லாம் இவனை துன்புறுத்த முடியுமோ இந்த குழந்தையை துன்புறுத்தி பார்க்கிறார்கள். பாலில் விஷம் கலந்து கொடுத்தா, தீயில நிற்க வச்சானா, அப்படி மலையிலிருந்து உருட்டி யானையை கொண்டு வந்து மிரட்டி என்ன பண்ணினாலும் அதையெல்லாம் ஸ்புடம் போட்ட தங்கமாக மீண்டும் அதிலிருந்து வரானே தவிர ஹிரண்யாய நமகான்னு சொல்லலை. இதையெல்லாம் பார்த்ததும் ஹிரண்யனுக்கு இதுக்கு ரொம்ப கோபம் வருது. பச்சை குழந்தை, 5 வயசு பாலகன் அவனோட வாக்குவாதத்தில் ஈடுபடுறான். இந்த ஹிரண்யனுடைய இவ்வளவு பெரிய இருமாப்புக்கும் காரணம் என்னன்னா அவன் வாங்கி வச்சிருக்கிற வரம். எப்பேற்பட்ட வரம் வாங்கி வச்சிருக்கான்னு கம்பன் சொல்லும் பொழுது சொல்லுவான், நீரிலும் சாகிலன் நிலத்திலும் சாகிலன். எதுலேயுமே அவன் நீரில் போவான்னா அதுவும் கூடாதுன்னு வரம் வாங்கியிருக்கான், நிலத்துல போகக்கூடாதுன்னு வச்சிருக்கான், மாருதத்தில் காற்றுல போவானா அதுவும் இல்லை, மண்ணுலையா அதுவும் இல்லை, இந்த வேதம் ஓரும் விற்பன்னர்களாலேயோ ரிஷிகளாலேயோ அதுவும் எனக்கு சாவு இல்லை அப்படின்னு வரம் வாங்கியிருக்கான். சரி, வேற எப்படி? பஞ்சபூதங்களாலும் சாவு இல்லை, வீட்டிலும் உள்ளிலும் இல்லை, புறத்திலும் இல்லை. வீட்டுக்குள்ளேயும் எனக்கு நடக்கக்கூடாது, வெளியிலையும் சாவு இல்லை, மனிதர்களாலும் இல்லை, விலங்குகளாலும் இல்லை, தேவாதி தேவர்களுடைய போர்ப்படைகள் இருக்கே, அதாவது அவர்களுடைய ஆயுதங்கள் அவற்றாலும் இல்லை, எதுலேயும் சாகிலன். இப்படி ஒரு வரம் வாங்கி வச்சிருக்கான். இவன் அதனால அவனுக்கு ஒரு பெரிய இது போரில் படை நடத்தி போர்லேயும் சாக மாட்டேன், வீட்டுக்குள்ளேயும் சாக மாட்டேன், பகலும் இல்லை இரவும் இல்லை, இப்படி எல்லா விதமான அவனை இந்த ஒரு லா டிராஃப்ட் பண்ணும்போது கிளாஸஸ்ன்னு சொல்லுவோம், இது போல் எல்லா விதமான வழியிலையும் வந்து என்னை எப்படியுமே என்னால் சாக முடியாது, சாவு வராதுங்கிறது போல் ஒரு வரத்தை பெற்றிருக்கான். இந்த வேளையிலே தான் இவருக்கும் அப்பாவுக்கும் பிள்ளைக்குமான வாக்குவாதம் வருது. இந்த வாக்குவாதத்தில் அவனுக்கு ரொம்ப கோபம் வருது ஹிரண்யனுக்கு. என்னப்பா எப்போ பார்த்தாலும் இப்படி பேசுறியே? இந்த வாக்குவாதம் முற்றும் போது இந்த ஓம் நமோ நாராயணாங்கிற மந்திரத்தோடு நிற்காம பிரகலாதன் வந்து திருமாலனுடைய பெருமைகளை எடுத்து சொல்லி, அவன்தான் வேதத்தின் முதல் பொருள்னு சொல்லி, அவன்தான் அன்று இப்படி அவன்தான் இந்த ஊழியே காத்து நடத்துபவன் என்று சொல்லி, இப்படி ஒவ்வொரு விஷயமாக அவன் சொல்லிக்கொண்டே வருகிறான். இவனுக்கு ரொம்ப கோபம் வருது. இப்படி உன்னிலும் இருக்கான் என்னிலும் இருக்கான்னு சொல்றியே, சரி இந்த தூண்ல இருக்கானா அப்படின்னு அளந்திட்ட தூணை அவன் காட்டுறான். காட்டின உடனே இங்கு உண்டோ அப்படின்னு கேட்டதுக்கு இங்கு உண்டு அப்படின்னு பிரகலாதன் சொல்றான். அப்படின்னா கூப்பிடுவோம் விஷ்ணுவை அப்படின்னு தன்னுடைய கதையா எடுத்து ஹிரண்யன் அதை தட்ட அங்கிருந்து நரசிங்கமாக, மனிதனும் இல்லாமல் சிங்கமும் இல்லாமல் நரனும் சிங்கமும் கலந்ததாக நரசிங்கமாக அப்படியே வீரிய ஆவேசத்துடன் அங்கிருந்து சிங்கப்பெருமாள் அப்படியே தோன்றி வெளியில வந்து ஹிரண்யனோட போர் நடத்தி அவனுடைய வீட்டு வாசல் படியில கொண்டு உள்ளேயும் இல்லாமல் வெளியும் இல்லாமல் காலையும் இல்லாமல் மாலையும் இல்லாமல் அந்தி பொழுதுல அந்த சந்தியா நேரத்தில் எந்த தேவர்களுடைய ஆயுதமும் இல்லாமல் சிங்கத்தினுடைய நகங்களால் அவனை கீறி அப்படியே அவனை அந்த இடத்துல வீழ்த்துகிறார். இதை நம்மாழ்வார் சொல்லும் பொழுது கூட எவ்வளவு அழகாக சொல்லுவார். எங்கும் உளன் என்ற மகனை காய்ந்து இங்கு உளனாகில் என்று இரணியன் தூண் புடைப்ப அங்கு அப்பொழுதே அவன் வீயத் தோன்றிய என் சிங்கப்பீரான் பெருமை ஆராயும் சீர்மைத்தே அப்படின்னு சொல்லுவார். எல்லா இடத்துலையும் இருக்கான், குறுக்கத்தரித்த கோளிலும் உள்ளன், எல்லா நுணுக்கங்களையும் இருக்கக்கூடியவன் எம்பெருமான்னு சொல்ல இந்த தூண்ல இருக்கானா என்று கேட்டு தட்ட அந்த இடத்திலேயே தோன்றினாரே என் சிங்கப்பெருமான்னு. இதைத்தான் கம்பன் சொல்லும் பொழுது சொல்லுவான், அப்படி அவன் தூணினை தட்ட சிரித்தது செங்கன் சீயம் அப்படிமா. அந்த தூணிலிருந்து வந்த சிங்கமானது அப்படி சிரித்து கொண்டு வந்ததாம். வந்து அந்த ஹிரண்யனை அந்த இடத்துலையே வீழ்த்தி அங்கே பெருமாள் அந்த இடத்துல பிரகலாதன் கூப்பிட்டதுக்கு இங்க இருக்கான்னு சொன்னதுக்கு அந்த இடத்துல தோன்றினான் இல்லையா? அதை நம்முடைய திருக்கோளூர் பெண் பிள்ளை குறிப்பிட்டு இந்த இடத்துல இங்கு உண்டு என்றேனோ பிரகலாதனை போல. அவனுக்கு எவ்வளோ பெரிய நம்பிக்கை இருந்தா அந்த பச்சை குழந்தை இவ்வளோ பெரிய ஹிரண்யன் கேட்கும்பொழுது இங்கே இருக்கான் அப்படின்னு சொன்னானே, அவன் நம்பிக்கைக்கு அந்த இடத்துல வந்தானே, அது போல நான் ஏதாவது சொன்னேனா என்று ராமானுஜ முனிவரை பார்த்து நம்முடைய திருக்கோளூர் பெண் பிள்ளை கேட்கிறார்.